பலருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியல் நடிகர் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சீரியலை நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. ஸோ யார் அவர், என்ன சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ சின்ன திரையில் நைன்டிஸில் நிறையா ஹிட்டான சீரியல்களில் ரொம்பவும் முக்கியமான ஒரு சீரியல் தான் கனா காணும் காலங்கள். ஸோ அந்த சீரியல் விஜய் டிவியில் வந்து மிகப்பெரிய ஹிட்டானது. ஸோ அந்த சீரியலில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமானவர் தான் சீரியல் நடிகர் irfan. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் இவர் வெள்ளித்திரையில் சில திரைப்படங்கள்ல எல்லாம் நடித்தார். பட்டாளம், sundattam, pongi ezhu manogara போன்ற திரைப்படங்கள்ல எல்லாம் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இது இல்லாமல் சரவணன் மீனாட்சிலையும் நம்ம இவரை பார்த்துருப்போம். ஸோ இவர் தான் திரும்பியும் சின்னத்திரை பக்கம் வந்திருக்காரு. இவர் நாயகனாக நடிக்க ஒரு புது சீரியல் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வர இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னணி இணையதளத்தில் தகவலானது வெளியாகி இருந்தது. இந்த புது தொடரானது ஜீ தமிழில் தான் டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்களாம்மா. ஹீரோயினாக யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியாகலை. கண்டிப்பாக வெளியாச்சுன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு irfan அவரை பிடிக்கும், அவர் நடித்ததில் எது உங்களோட ஃபேவரட் சீரியல் அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். மேலும் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.